இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஆண்ட பெருமை.
ம், ம், ம். பெருமையை பத்தி பேசுறோம்.
ஆண்ட பெருமைன்னு ஒண்ணு, ஆண்டதுக்குன்னு ஒரு பெருமை இருக்கணும்ல.
ஓ, அப்படி ஒண்ணு இருக்குதா?
என்னையா ஆண்டா பெருமை இருக்கணுமா இல்லையா?
சரி.
பெருமை இல்லாம எப்படி ஆட்சி செய்ய முடியும்?
ஆமா, பெருமை இருக்கணும் தான்.
இப்ப மோடிக்கிறாரு, அவர் ஆள்றதுக்கு ஒரு பெருமை இருக்குதா இல்லையா?
கண்டிப்பா. ஐயோ, உலகம் பூரா இருக்குது அவருடைய பெருமை.
அந்த மாதிரி ஆண்ட பெருமை நம்ம தமிழ்நாட்டுல ஆண்ட பரம்பரடா அப்படின்னு ஒருத்தர் பேசணும்.
ஆ,
இப்ப தொக்கா தூக்கி உட்கார வச்சுக்கிறாங்க இல்லையா?
ஆமா, பலாயிரம் கோடிக்கு ஏதாவது சொன்னாங்களா? ஓ, அந்த பெருமை தான் அது.
அந்த
அது விட அது ஒரு கதை.
அது மாதிரி இப்ப ஆண்டதுக்குன்னு ஒரு பெருமை இருக்கும் இல்லையா?
ஆ, அது உண்மையான பெருமை சொல்லணும்.
உண்மையிலேயே பெருமை இருந்தது, உண்மையிலேயே பெருமை இருந்தது.
ஆமா, ஆள்றதுக்கு
எந்த ஒரு ஆட்சியாளர்கள் ஆண்டாலும் அவங்களுக்குன்னு ஒரு பெருமை இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஹிட்லருக்குன்னு ஒரு பெருமை இருக்குது இல்ல?
ஆமா ஆமா, பாசிஸ்டா இருந்தாலும் அது அவங்களுக்கு ஒரு பெருமை.
பாசிஸ்டா இருந்தாலும் அவருக்கு ஒரு பெருமை. இப்ப இடியமீனுக்குன்னு ஒரு பெருமை, முசோலினிக்குன்னு ஒரு பெருமை.
கண்டிப்பா ஒரு பெருமை. எல்லாம் பாசிஸ்ட் அது ஒரு பெருமை.
அப்படி எப்படி இருந்தாலும் லிங்கனுக்கு ஒரு பெருமை இருக்கும். அந்த மாதிரி ஆண்ட பரம்பரைன்னு ஒரு அந்த பெருமை இருக்கும், ஆண்டதுக்குன்னு ஒரு பெருமை இருக்கும்.
கண்டிப்பா.
தமிழ்நாட்டுல நாங்க ஆண்ட பரம்பரைடான்னு சொல்லிக்கிறாங்க இல்லையா?
அந்த பரமன்னா அது சாதி சாதி.
சாதி ஜாதி எங்க ஜாதி சார்ந்தவங்க ஆண்டாங்க, சரி ரைட்டு.
ஆ ஆ. ஓ ஓ, ஓ.
நான் ஆண்ட பரம்பரைடான்னா அவ்வளவு பெருமையா சொல்றான் இல்லையா?
ம்.
அப்பா அவன் ஆட்சி செஞ்சதுக்கு ஏதோ ஒரு பெருமை இருக்கணும்,
ஓ, ஆட்சிக்கான பெருமை இருக்கலாம்.
பெருமை இருக்கணும்ல. பெருமை இல்லாமலே ஒருத்தன் ஆட்சி செஞ்சான்.
ஆட்சிக்கான பெருமை இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா.
இது வரையிலையும் ஒருத்தவன் சொல்லி கூட நம்ம காதுல கேட்கல.
ம்
நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியில பார்க்க போறது யாருன்னா, ஒரு ஆண்ட பரம்பரையை சார்ந்தவர்.
ம். ஓ, அதுதான் அதுதான் கேட்க வரேன்.
இவன் சொல்ற ஆண்ட பரம்பரை கிடையாது, உண்மையான ஆண்ட பரம்பரை,
ஓ, அப்ப கரெக்ட். அந்த மாதிரி உண்மையான ஆண்டாங்கன்னா, ஓ, அப்ப அவங்க ஆ ஆ, செழிப்பாண்டவங்க.
உண்மையான ஆண்டவர்கள் அவர்களாம், மண்ணை ஆண்டவர்கள், இந்த தமிழ் மண்ணை ஆண்டவர்கள். அது யாருன்னா ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன்.
ம் ம்.
அப்படி சொல்றதுக்கு அப்படி கம்பீரமாகுது.
ஐயா, ஆரிய படையிடம் பாண்டியன் நெடுஞ்செழியன்.
பாண்டியன் நெடுஞ்செழியன் சொன்னாலே அப்படி உடல்ல நம்மளுக்கு இங்க சொல்லுவாங்க நிறைய பேர் என்ன தெரியுமா, இங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, அட ரக்கையை தூக்கி, ரக்கையை தூக்கின, ரக்கையை தூக்கி நடந்து போ, போலீஸ்காரர் ரெண்டு சேவட்லயே விட்டோம்.
அவங்க சொல்ற மாதிரி கிடையாது. ஆமா ஆமா, ஒரு மாதிரி ம் புத பலத்தை ஆமா, அந்த மாதிரி.
அப்படி அந்த பெருமை இல்ல.
அதான்
இந்த பேரை உச்சரிச்சாலே நம்மளுக்கு எப்படி ஒரு கம்பீரமாகுது.
அதான் அந்த மாதிரி.
ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன், அப்படி ஒரு கம்பீரமா இருக்கும்.
ஆமா, நெடுஞ்செழியன். அதான் அந்த மாதிரி இருக்கணும்.
ஏன்னா அந்த சிறப்புக்குரியவன் அவன்.
அந்த மண்ணை அந்த அளவுக்கு வாழ்ந்த ஆண்டவர்.
சிறப்புக்குரிய என்ன பண்ணா அவன் அப்படின்னும் பொழுது பார்த்தா, நம்ம ஒரு சிலப்பதிகாரன்ற காப்பியம் இருக்குது இல்லையா?
ம் ம். ஓ, கரெக்ட்.
கோவலன் சிலம்பை திருடி, அது இன்னொரு எபிசோட்ல இருக்குது. அது யார் திறன்னா என்ன கதைன்றதெல்லாம் நம்ம பொழந்து பொங்க வைக்க போறோம்.
ம். ஆ, நல்லது.
அது வேற கதை. அது திறனது யாரு நமக்கு தெரியும், அந்த திட்டு பையன் யாரு நமக்கு தெரியும், கோவலனை ஏன் மாட்டி விட்டதுன்னு நம்மளுக்கு தெரியும்.
நிகழ்ச்சி இன்னும் நல்ல கண்டுபிடிச்சாச்சா? ஆ, சரி.
நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம்.
ம், ஓகே.
இப்ப அந்த மன்னர் வந்து என்ன பண்றாருன்னா, நெடுஞ்செழியனுங்கிற பாண்டிய மன்னன் கோவலனை கொன்னுடுறாரு, சிலம்பை திருடி விட்டான்.
ம், சரி. சிலம்பு, ஆமாம், சிலம்பு விஷயத்தினால. ம்
இந்த செய்தியெல்லாம் யார் பதிவு பண்றது?
ம்.
இளங்கோவடிகள். இதுதான் ரொம்ப கவனிக்கணுமே.
முக்கியமாக இளங்கோடி.
இளங்கோவடிகள் யாரு? சேர நாட்டு அரசன் செங்குட்டுவனின் தம்பி.
சேரன் செங்குட்டுவன் இமயம் சென்று கல்லெடுத்து கண்ணகிக்கு கோவில் கட்ட வியாசர் தலையில் வைத்து மிதித்தே இழுத்து வந்தவன்.
கூட ம்.
வியாசர்ன்றவர் யாரு? ஆரிய மன்னர்.
அதான் அதுதான் அந்த பெருமை.
அந்த ஆரியர்களை சார்ந்த இது யாரு? ஆரிய படை கடந்தவன். இதுதான் நம்ம பெருமையா?
படையெடுப்பு.
நம்ம பெருமைன்னு இருக்குது இல்ல, ஆரிய படையே அல்லையிலே குத்தனா பத்தியா, அதுதான் நம்முடைய பெருமை.
ஆமா ஆமா. அப்பயே ஆரியர் அப்பயே அதை வச்சு செஞ்சிருக்கிறாரு பாரு. இதான் நம்மளுக்கு பெருமை.
அதான பெருமை. இப்ப ஒருத்தன் ஆண்ட பரம்பரைன்னு பேசுறான்னா எதிர்த்துல நிக்கணும் அவனை.
அவன் தானே நம்மள இந்த மாதிரி பண்ண வச்சுக்கிறான். எதிர்த்து எதிர்த்து அடிக்கணும். அவங்களோட அடிமையா இதுல என்ன பிரயோஜனம்?
இவன் ஆண்ட பரம்பரைன்னு பேசினா அவன் பேண்ட் உள்ளார போய் பூந்துக்கிறான்.
அதான்
அவன் பேண்ட் உள்ளார ஜிப்பை கைட்டி கைட்டி பார்த்துனே இருக்கிறான். ஐயா நான் ஆண்ட பரம்பரை பேச கொஞ்சம் ஜிப்பா வருங்கன்றான். எது பெருமை?
இது பெருமை கிடையாது.
ஆரிய படை கடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன்னு சொல்றது பெருமை.
நெஞ்சுக்கு ஆமா ஆமா.
இமயம் சென்று கல்லெடுத்து யாருக்கு கல் எடுத்தோம் தான்?
எல்லாம் அவன் பெண்ணுக்கு
கண்ணகி என்ற பெண்ணுக்கு கோயில் கட்ட தான் முக்கியம்.
பெண் அப்பயே பெண்ணை பத்தி எவ்வளவு பெருமையா
கண்ணகி என்ற பெண்ணு அவன் அதுதான் சூட்சமாகுது. ஏன் தலையில வச்சு இழுத்தவன் தெரியுமா?
வச்சுக்கிறான்.
அவன் பெண்ணையே மதிக்கல.
மதிக்கல.
பெண்ணை மதிக்காதவன் தலையில் கல்லை வச்சு நல்ல மன்னன்ல செங்குட்டுவன், மன்னன் நல்ல மன்னன்ல செங்குட்டுவன்யா.
எல்லாம் மன்னன் தான். அப்பயே பெண்ணுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அப்படி ஒரு வீரத்தையான அப்பயே ஆரியனே இருக்கிறானா எவ்வளவு பயா பெருமை.
அதனால்தான் அவன் பேரை சொன்னா நம்மளுக்கு என்ன இருக்குது?
ஒரு மாதிரி ஒரு புல்லறியுது.
புல்லரியுது. செங்குட்டுவன்னு சொன்னா புல்லரியுது. அப்ப அந்த அது பெருமை.
அந்த மாதிரி தான் இவன் பேசுறான். பெருமை பெருமை.
அப்ப வியாசர் தலையில் வைத்து அங்க இருந்து இழுத்து வந்துக்கிறான்.
அப்பயே
வேடியா வா என் தமிழ்நாட்டை பத்தி தப்பா பேசிட்டான் யாரு? வியாசர்.
அப்பயே அந்த
அதை வந்து ஒரு புலவர் வந்து இங்க சொல்லிட்டாரு. அப்பயே முடிவு பண்ணிட்டான் செங்குட்டுவன், உன் இடுப்பு உடம்பு, உன் இடுப்பு எலும்பை நான் உடைக்காம விட மாட்டேன்.
விடக்கூடாதான் அப்பயே நீ சொன்னதுக்கே உனக்கு இவ்வளவு
காதுல கேட்டதுக்கே நேர்ல சொல்லியிருந்துன்னு வச்சுக்கேன், உன்னை அங்கேயே தர மட்டத்துக்கு சேர்த்து ஆக்கிட்டு இருப்பான்.
அந்த மாதிரி ஒரு மன்னன்
காதுல கேட்டதுக்கே, காதுல தான் ஒரு புலவர் வந்து சொன்னார், நல்ல மன்னன், அது பெருமைக்குரிய மன்னன்.
நல்ல மன்னன் அப்பயே அது பெருமையா இல்லை.
இப்ப அந்த செங்குட்டுவனின் தம்பி இளங்கோவடிகள். இப்ப செங்குட்டுவனுக்கும் பாண்டியனுக்கும் ஆவாது, சண்டை இல்ல. ஆனாலும் நேர்மையா பதிவு செய்யறான் செங்குட்டுவன். இதுதான் முக்கியம்.
நான் வரலாறு.
வரலாறை எப்படி பதிவு பண்றான்னா, கண்ணகி வந்து நீதி கேட்கிறான், கோவலனை ஏன் கொன்னுட்ட அப்படின்னு கண்ணகி வந்து நீதி கேட்கிறான். கேட்கிற பொழுது மன்னனுக்கு ஒன்றும் புரியல.
ம்
மன்னர் வந்து ஒரு அவைக்குள்ளார ஒரு அன்னைக்கு வந்து பெண்களுக்கு எவ்வளவு தடை இருந்திருக்கும், இப்படிலாம் இழிவா வச்சிருந்தாங்க குழந்தை திருமணம் அப்படிலாம் என்னென்னமோ கேள்விப்பட்டேன்.
ம் ஆமா எவ்வளோ இருக்கு.
ஆனா தமிழ்நாட்டில் நடந்திருக்கிற அதிசயம் அதெல்லாம்.
ம்
வாயில்ல வந்து ஒரு பெண் வந்து நிக்கிறா அப்படின்னு சொல்லி வாயில் காவலன் வந்து சொல்றான் நெடுஞ்செழியங்கிட்ட.
ம் மன்னர் நெடுஞ்செழியன்
எப்படிங்கிறா பொண்ணு பார்க்க அப்படின்னா, காளி உருவத்தில் பெண் ஒருத்தி வந்திருக்கிறாள். எப்படி காளி உருவத்தில்னா சரி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல அனுப்பு,
காலி உருவத்தில் உள்ள அனுப்பு.
ஆளை பார்த்து கணக்கு பண்ணக்கூடாது.
உள்ள அனுப்பு. அவங்களுக்கு உள்ள அனுப்பு.
அரசவைக்குள்ளார ஒரு பெண் வந்துக்கிறாங்க அனுப்பு வராங்க.
அதுவே அந்த அதான் ஏதோ இப்போ சிக்கல்ன்ற விஷயத்த ஊர்ஜிதம் பண்றாரு.
பண்பு, அரசனுக்குரிய பண்பு. ஆமா, ஏதோ பிரச்சனை, ஒரு பெண் வந்துக்கிறாங்க அனுப்பு.
சரிதான். ம்.
ஆனா அவ கேக்குறா, இந்த மாதிரி நிரூபிச்சுட்டா, நீ தப்பான்னு நீதி வழங்கிட்ட சொன்ன உடனே ஆரிய படைகட போரில் வல்லமை மிக்க அந்த நெடுஞ்செழியன் எவ்வளவு இரும்பு மனம் கொண்டவனா இருப்பான்.
ஓ கண்டிப்பா
ஆனா அவன் மாரடைப்பு வந்து செத்துறான் அங்கே. அது இல்லையா ஆண்ட பரம்பு?
தவறான ஒரு இதுதாங்க பெருமை. பாருங்க, மறுபடியும் மறுபடியும் பாருங்க, பாருங்க.
இத பெருமை என்னயா? இதை யார் இது பாரு, அந்த மண்ணை அந்த இடத்திலே உயிர் துறந்துடுறான்.
பா, அதான் அதான் பெருமை.
எதனால? நான் நீதி தவறிட்டேனா, நானா நீதி தவறிட்டேன், என்னுடைய அந்த செங்கோலுக்கு இது இழுக்கு இல்லையா, நான் ஒரு அரசன் இல்லையா, ஒரு அரசன் இவ்வளவு நெறிகளோடு வாழணும் இல்லையா?
அதான் இருக்கு.
அவன் தான் சத்திரியன்.
வாழ்ந்தோம்.
சத்திரியன் வெங்காயம் எல்லாம் இங்க கிடையாது, இங்க கிடையாது. தமிழ்நாட்டு சத்திரியன்ற வார்த்தையே தமிழ் கிடையாது. இங்க எவனா ஒருத்தன் சத்திரியன்னு சொன்னா, இல்ல இல்ல அதெல்லாம் நம்மளுக்கு கிடையாது,
சூத்தன
வேணா உள்ள போங்க, வேணாம் வேணாம்.
இல்ல இல்ல இங்க எவனா சத்திரியன்னு சொன்னா அவன் வடநாட்டுக்கு பிறந்தவன் அர்த்தம்.
அப்படி கிடையாது.
பார்த்து நீ சத்திரியன் சூத்திரன்னு சொல்லி இருந்தானுவ அவங்களுக்கு ரெண்டு ரெண்டா கிழிச்சிருப்பாரு யாரு, புரியுதா? அப்ப அங்க இருந்தது அந்த கருத்து, வடக்க இருந்தது.
உண்மைதான்.
இங்க வந்து நம்மளுடைய கரிகாலனையோ நெடுஞ்செழியனையோ செங்குட்டுவனையோ, யோ சும்மா காதுல கேட்டதுக்கே போய் பொழந்து பொங்க வச்சுட்டு வந்தாயா, எப்படி மன்னா நம்மளை பத்தி அவனு தப்பா பேசுறானோ மன்னா அப்படின்னு சொன்னதுக்கே யார் சொன்னது என்ன, அப்படியா பொழந்து போ தூக்கினோம் தூக்கினோம் அப்படின்னு தூக்கின்னு வந்து பொங்க வச்சவனுல நீ நேருக்கு நேர் வந்து சொல்லியிருந்தா விட்டுருப்பான்ல, வீசிட்டு இருப்பான் ஒரு ரெண்டு ரெண்டா.
வா, அதான்
பின்னாடி வந்த இனத்துக்கு அறிவில்லை, அது வந்து கடவுளை நம்ப ஆரம்பிச்சிடுச்சு. அது வந்து சதியில ஆரியனுடைய சதியில சிக்கிடுச்சு.
சூத்திர ஆரியனோட சூழ்ச்சியில மடங்கி
அதுக்கு போகணும். இப்ப என்ன மேட்ருன்னா, அப்ப இந்த செய்தி யார் பதிவு பண்றா?
அவர் தம்பி இளங்கோவடிகள் பதிவு பண்றாரு.
இளங்கோவடிகள் பதிவு பண்றா. தன்னுடைய எதிரி நாடா இருந்தாலும் அந்த நேர்மையை எவ்வளவு நேர்மையா பதிவு பண்ண, அதுதான் பெருமை.
அண்ணன்
நேர்மையா நான் வாழ்ந்தேன்னு சொல்றதுல பெருமை.
வாழ்ந்த நீதி
அப்ப நாம சொல்லிடலாம், என் முன்னோர்கள் நேர்மையானவன்டா, நானும் நேர்மையானவன்டா.
வாழ்ந்தாங்க அப்படி சொல்லலாம்.
என் முன்னோர்கள் நீதி தவறாம இருந்தவன்டா, நானும் நீதி தவறாம இருக்கிறேன்டா.
வாழ்ந்தாங்க
பெருமை.
அப்படிதான், அதுதான் பெருமை.
காலில் உழலாம் போய் நம்ம பா இந்த மாதிரி நீ தான் இந்த உலகத்தை காப்பாற்றணும், காலில் உழலாம், அது பெருமை.
அதுதான் பெருமை. இப்படிலாம் வாழ்ந்துருக்கிறாங்க.
அப்படியாகப்பட்டதுதான் பெருமை. அப்படியான ஒரு மன்னர் இருந்தா அதை பதிவு செய்யறாயா இளங்கோவடிகள்.
இது எவ்வளோ நேர்மை, எவ்வளோ நேர்மையா பதிவு செய்யறாங்க.
எவ்வளவு நல்ல விஷயம் இல்ல? எதிரி நாட்டு அரசன் மேல பழிதான் போடுவான். இப்ப எதிர்கட்சி மேல என்ன பண்ணுவான்? பழி தானே போடுவான்.
பழி தான் போடுவான், நல்லது செஞ்சாங்கன்னா பழி தான், அதாவது நல்லது செஞ்சாங்க.
நல்லதே செஞ்சாலும் பழிதான் போடுவான்.
ஆமா, அந்த காலத்துல நேர்மையா
ஆனா நம்ம முன்னோர்கள் எப்படி இருந்துக்கிறான்? எதிரி நாட்டு அரசனாக இருந்தாலும் அவன் நீதிக்காக இறந்தான் என்று பதிவு செய்யறான் பாரு.
பெரிய
அவனுடைய அந்த நீதி தன்மையை பதிவு செய்யறான் இல்லையா? இவ்வளவு நேர்மை நெறி தவறாத இனம் நம்ம இனம்.
பெருமையா இருக்கு.
நாம் அதுக்காக பெருமைப்பட்டு நம்ம முன்னோர்கள் வந்து இப்படியெல்லாம் வாழ்ந்துருக்கிறாங்க.
பெருமை, நாம அதுக்கு பெருமைப்படலாம். வாழ்ந்தாங்க
அப்ப நாம வந்து ஒழுக்கத்தில் சிறந்தவர்களா இருக்கணும்.
கண்டிப்பா. அறிவுள்ள சிறந்த ஒழுக்கத்தை
சாராயம் குடிக்கூடாது முதல்ல. நம்ம ஏன் பிரச்சாரம் பண்றோம்?
அது
போதைப் பொருட்களை ஒழிப்போம், மனித வளம் காப்போம். போதைப் பொருட்களை ஒழிப்போம், மனித வளம் காப்போம். ஏன் பிரச்சாரம் பண்றான்?
இதுக்குதான்
இதுதான் நம்ம நல்ல தெளிவான சிந்தனை. இப்ப என்ன சொன்னோன்னே சொன்ன அரசாங்கத்துக்கு போய் சொல்லுங்கன்னுவான். அரசாங்கம் வைக்கலன்னா நீ காய்ச்சி குடிக்கிறடா கம்யூனிட்டி, சாராயம் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போடுறடா.
செத்து போயிடும்.
பிரச்சனை என்னன்னா அரசாங்கம் வானத்துல இருந்தா கொச்சுது, நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தது தான்.
கண்ணு உயிர் போயிடுது. நம்மளால
சாராயம் குடிக்கிறவங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசாங்கம் தான் இது. ஓட்டு போடக்குள்ள குவாட்டரும் பிரியாணியும் கொடுத்து ஓட்டு வாங்கிக்கிறான்.
அப்படிதான் நம்ம நீ ஏன் வாங்குற?
அப்ப சாராயம் குடிக்கிறவன் தேர்ந்தெடுக்கிற அரசாங்கம் சாராயம் தான் விற்கும்.
நீ என்ன கொடுக்குறியோ அதுதான்.
யோ, சூதாடிங்க தேர்ந்தெடுக்கிற அரசாங்கம் சூதாடத்தான் செய்யும்.
இப்ப பண்ணலையா?
பாலியல் பலாத்காரம் செய்யறவங்களாம் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்து அந்த அரசாங்கம் என்ன பண்ணும்?
ஆமா, அதை தான் பயன்படுத்தணும்.
அப்பதான் நாம என்ன சொல்றோம், மக்கள் கிட்ட போவோம்.
செயல்படுத்தணும். ம்.
அரசன் எவ்வழியோ மக்கள் அவ்வழின்றது மன்னராட்சி.
கரெக்ட்.
குடிமக்கள் எவ்வழியோ அவ்வழியோ அரசு என்பது மக்களாட்சி.
இந்த அதான்
இது மக்களாட்சி. இதெல்லாம் நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு எம்எல்ஏ எங்கிருந்து உருவாகிறாங்க? நாளைக்கு நீதான் எம்எல்ஏ, இந்த கேமராமேன் எம்எல்ஏ, நான் எம்எல்ஏ, இந்த மக்கள் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிறோம் எம்எல்ஏ, நம்ம தெருவில் இருக்கிறோம் எம்எல்ஏ, நம்ம மாவட்டத்தில் இருக்கிற எம்எல்ஏ.
உருவாகும்.
அப்ப எம்எல்ஏ அமைச்சர்கள்லாம் நம்ம கிட்ட இருந்து தான் போறாங்க. அப்ப நம்ம கிட்ட நல்ல பண்புகள்லாம் வளரும் போது நல்ல அரசாங்கம்.
கண்டிப்பா. ம்.
இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க யாரும். ஏன்னா நாடு திருந்திட்டா அவங்க பொழப்பு போடாது.
ஆமா, அரசியல்வாதிகளுக்காக தானே எவனும் திருந்தக்கூடாது.
அப்ப இதுதான் பெருமை. உண்மையான பெருமை என்பது என்னது?
நல்ல ஆட்சி பண்ண நியாயமா நடந்துக்கிட்டு நியாயமா வந்து மக்களுக்கு
ஒரு நியாயமா நடந்துக்கிறது தான். என் முன்னோர்கள் நேர்மையோடும் நீதி நெறி தவறாமலும் அறிவோடு இருந்தாங்க. முதல்ல முக்கியமா கவனிக்க வேண்டியது என்னது?
அறிவு அறிவு அப்பயே
அறிவு இருந்தாதான் நீதிக்காக, நீதி தவறியதுக்காக சாவான்.
நல்லது கெட்டது.
அவனுக்கு அறிவே இல்லைன்னு வச்சுக்கேன், ஏன்டி என்கிட்ட வந்து நீதி கேட்கறேன்னு எட்டி மூஞ்சில உதைப்பான்.
கண்டிப்பா
இன்னைக்கு சட்டத்தின் ஆட்சி நடக்கிற நாடு.
நடக்குது. இப்ப இன்னும் நடந்தான்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு பொண்ணு போறா, என்னை அடிச்சுட்டாங்க ஐயான்னு கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்.
ம்.
அவங்கள கூப்பிடுன்னு கூட்டின்னு வராங்க. கூட்டின்னு வந்தோடனே அவன் சொல்றான், ஐயா அவ அப்படி இப்படி பொண்ணு.
ம்.
எப்படி எப்படி பொண்ணு?
அப்படி அப்படி அது எப்ப அப்படி இப்படி
அப்படி இப்படி பொண்ணு. சரி, இவன் உடனே எஸ்ஐ இன்ஸ்பெக்டர், அப்படியா, சரி சரி போ.
அப்படியா? ம்.
அப்படி இப்படி பொண்ணா இருந்தா அடிக்கலான்னு சட்டம் சொல்லுதா என்ன?
அப்படிலாம் எதுவும் சொல்றாங்க.
சொல்ல அப்படி இப்படி பொண்ணா இருந்தா அடிச்சிடலாமா?
ம். அது எப்படி செஞ்சிட முடியும்?
சட்டப்படி குற்றமா இல்லையா? குற்றமா இல்லை. ஆனா அது இப்ப சட்டத்தின் ஆட்சி நடக்கிற நாட்டிலே சட்டம் எல்லாத்தையும் தெளிவா சொல்லிக்குது.
ம். எழுதி வச்சு எழுதி வச்சு போயிருக்காரு.
ஆனா அன்னைக்கே அரசனை யாரும் கேள்வியே கேட்க முடியாது.
அவர் சொல்றது தான் அப்ப நல்லது கெட்டது அவர் தான் முடியும்.
இப்படி ஒரு ஃபுட்பால் அடிக்கிற ஆஃப் கிரவுண்ட்ல இருந்து கோல் அடிக்கிற மாதிரி கூட அடிச்சிருக்கலாம். ஆனா அவரு ஐயோ நீதி தவறிட்டேனா அப்படின்னு இறந்துடுறாரு இல்லையா?
நான் அது செய்யலை. ஒரு வார்த்தை
இதுதான் உண்மையான ஆண்ட பெருமுறை. பெருமைன்றது இதுதான் ஆண்ட பெருமை.
இதுதான். நீதிக்காகவும் தான் உயிரையே தப்புன்றது உணர்ந்து நீதிக்காக சாவறாரு.
சாகுறான் இல்லையா? அத நம்ம வந்து பேசிக்கலாம்.
அதனால நம்ம அதை தான் அதை பெருமையா எடுக்கணும்.
நீங்க ஆண்ட பெருமை பேசுங்க, எல்லா பெருமையும் பேசுங்க. அது எதுக்காக பேசுறீங்க? அந்த பெருமை என்ன அப்படின்னு சொல்லணும்.
எதுக்காக, எந்த நல்லதுக்காக அந்த பெருமை?
என்ன பெருமை? இப்ப நாம சொல்லலாம் இல்லையா, சேரன் செங்குட்டுவனுடைய பெருமை இதுதான்.
நீதி வழுவாமைன்ற மாதிரி சொல்ற மாதிரி
வியாசரை அங்கே இடுப்புல குத்தி குத்தி இழுத்துன்னு வந்தது.
குத்தி தலையை தூக்கணும் அதெல்லாம் சொல்ல
பாண்டியன் நெடுஞ்செழியனுடைய பெருமை ஆரிய படை கடந்தது, நீதிக்காக உயிரை துறந்தது.
அதெல்லாம் அப்படிதான்
இதெல்லாம் பெருமை. இதெல்லாம் பத்தி பேசினா எதிரில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவோம், ஓ நம்ம முன்னோர்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்துக்கிறாங்களா, இப்ப நீதிக்காக உயிர் இருந்துக்கிறானா, தப்பான நீதி வழங்கிட்டேன்னு செத்துட்டானா அப்படின்றது இளைஞர்களுக்கு தெரியும், அடுத்த தலைமுறைக்கு தெரியும்.
சொல்லலாம். இப்படிதான் வாழ்ந்துருக்கிறாங்களேன்றது சொல்லலாம். அதெல்லாம் அதை தான் கொண்டு சேர்க்கணும்.
அப்ப அவங்க வந்து சரி நாம வந்து நீதி தவறாம இருக்கணும், 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம முன்னோர்கள்லாம் நீதி தவறாம 2000 வருஷத்துக்கு கண்ணியமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறாங்க அப்படின்றது தெரியும்.
இப்படிதான் கண்ணியமா வாழ்ந்துருக்காங்க.
இன்னைக்கு என்ன பண்றான், தமிழ் தேசியனாலே 36 கெட்ட வார்த்தை தெரிஞ்சா தமிழ் தேசியன்றான்.
ம்.
டேய், நீதி தவறாம இருக்கிறது தான் தமிழன்.
தமிழ் தேசியத்துக்கு அர்த்தம் என்ன? இதுதான்.
36 கெட்ட வார்த்தை தெரிஞ்சா தமிழ் தேசியம்.
அவனுக்கு தெரிஞ்சது 36 கெட்ட வார்த்தை பேசுனா தமிழ் தேசியமாப்பா.
அவங்க அப்படி இப்படி கண்டமேனிக்கு பெண்ணுடைய பேர் ஆய் ஓய்
வாய் பெண்களை கேவலம்.
அது ஒண்ணு இல்ல, ஆய் ஓய் ஆய்னா வீரம். அது கிடையாது வீரம்.
அந்த
வீரன்றது என்னது? நம்ம கிட்ட எல்லா பலமும் இருக்கும்பொழுது அமைதியா இருக்கிறது தான் வீரம். உன்னால எல்லாத்தையும் சாதிக்க முடியும். சாதிக்கிறவன் எகிரி ஏறி குதிப்பானா? குதிக்க மாட்டான். அரை கூட என்ன பண்ணுவான்? இப்படி இப்படியும் கூத்தாடும். அப்புறம் கூத்தாடி நிறை குடம் தழும்பாதுன்னு சொல்றதுக்கு என்ன தெரியுமா? சர்வ வல்லமையும் பெற்றவன் அடாவடிக்கு வம்புக்கு போக மாட்டான்.
அதான் அதான் அதுதான் தெரியும்.
ஏன்? அவன்கிட்ட பலம் இருக்குது. வம்புக்கு போனா அவன் நம்ம கொன்னு போடுவான், சரி போ போ விட்டுருவான். அந்த மாதிரி நிறைய பண்பு. அது மாதிரி நம்மளுடைய முன்னோர்களுடைய பெருமை என்பது நீதி நெறி தவறாமல் வாழ்ந்தது தான்.
வாழ்வு அதை தான் நம்ம பெருமையை எடுத்துக்கணும்.
அதை தான் நம்ம சமூகத்துக்கு கொண்டு போய் சொல்லணும்.
அதை தான் எடுத்துக்கணும். பெருமையா
ஒழுக்கமும் உயர்ந்த பண்புகளும் தான் நம்மளுடைய பெருமை. அந்த ஆமா நற்செயல்களும், அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஈதல் இழிது, ஈதல் இழிது, பிச்சை எடுக்கிறது இழிது.
நற்செயல்களும் நற்செயல்
அதனினும் இழிது என்ன தெரியுமா? அவன் பிச்சை கேட்டும் கொடுக்காம இருக்கிற பத்தியா, அது இழிவினும் இழிது.
அதோட
பிச்சை நம்ம முன்னோர்கள் சொல்லிக்கிறாயா. அப்ப இதுதான் நம்ம சமூகம், இதான் நம்ம பெருமை. எப்பா பிச்சை எடுக்க, அப்ப நீ கொடுக்க தேவையில்ல, ஆனா பிச்சை எடுக்கிறத விடாம தடுக்கலாம். நல்ல அரசாங்கத்தை உருவாக்கி பிச்சை எடுக்க விடாம தடுக்கலாம். இதான் நம்மளுடைய பெருமை. இப்ப நம்ம முன்னோர்கள் நம்மலாம் சிறப்பா வாழணுன்றதுக்காக தான் அவ்வளோ ஓலைச்சுவடியில எழுதி வச்சுக்கிறானுவ. ஆனா இங்க சில பைத்தியங்கள்லாம் வந்து என்ன பண்ணுதுன்னா, அது அறிவு கிடையாது.
அதானே
மண்டையில மூத்திரம் குடிக்கிற குரு பிடிச்சிருந்தது போல அறிவு கிடையாது. அப்ப அவன் என்ன பண்றான், ஆண்ட பரம்பரடா
அவனை அப்படியே வச்சிருக்கான்.
சொல்லிட்டு 2500 கோடி திரும்பி
ரெண்டா, அதான் ஆண்ட பரம்பரடான்னு எதுக்கு சொல்றான்றது தெரிஞ்சுக்கணுமா இல்லையா?
அவனை சொல்லிட்டு
அவன் ஆட்டைய போறதுக்கு தான் சொல்றான்.
இந்த கோர்ட்ல வந்து நீதிக்கு போராடுறாங்க.
ஆமா, யார் ஒருத்தன் சாதி பெருமை பேசுறானோ, யார் ஒருத்தன் குடி பெருமைன்னு பேசுறானோ, 2000 கோடி பாத்துக்கணும்.
2000 கோடி அதான்
இவெல்லாம் எதுக்கு பேசுறான்னா ஆட்டையை போடுறதுக்கு தான் பேசுறான்.
ஒன்னு அப்படியே வச்சு பேசி பேசி
உள்ளபடியே நம்மளுக்குன்னு ஒரு பெருமை இருக்குது இந்த தமிழ் சமூகத்துக்குன்றவன் அதை சொல்லி கொடுப்பான். நீதி தவறாம வாழணும், நெறி தவறாம வாழணும், உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கணும், நல்ல பண்புகளை கொண்டிருக்கணும், ஒழுக்கத்தை கொண்டிருக்கணும், நல்ல வார்த்தைகளை பேசணும்.
அதான் ஒழுக்கம். அதான்
முதல்ல இந்த பெண் உறுப்புகளை பற்றி அதெல்லாம் பேசுவதெல்லாம் வந்து அந்த மாதிரியான அருவருப்பா நடந்து கூடாது, மற்றவர்கள் முகம் சுளிக்கிற மாதிரி நடந்து கூடாது.
பெண்கள் எந்த விஷயத்துக்கும் பெண்களை முன்னெடுத்தே விடக்கூடாது.
இதெல்லாம் தான் நம்மளுடைய பெருமை அப்படின்னு சொல்றதுதான் நல்லா நம்மளுடைய பெருமைகளை சொல்லி கொடுக்குறது. அதுதான் தமிழனுக்கு உகந்தது.
நம்ம அந்த நீ அந்த முன்னோர்களை நீ மேற்கொள்கிறானா இந்த மாதிரி பண்புகளை அவங்க செஞ்சதை இப்ப சொன்னீங்க, அவங்கள தான் நம்ம பின்பற்றணும்.
ஆமா, முன்னோர்களை நீ மதிக்கிறேன்னா அவன் செஞ்சதெல்லாம் கடைபிடிக்கணும். ஆமா, அதை விட்டுட்டு ஆமா, அதனால இதெல்லாம் சமூகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்குது.
சும்மானா நம்ம இது பேசுறதுல ஒன்றும் நம்மளுக்கு பெருமை.
இதுக்கான கட்டளை நமக்கு வந்துக்குது. அதனால மக்களுக்கு வந்து நம்ம இதெல்லாம் வெளிச்சம் போட்டு வேண்டிய இடத்துல இருக்கிறோம்.
பயணத்துல பயணம் பண்ணலாம்.
உங்களுக்கு வந்து பணிச்சுமைகள் அதிகம் இருந்தாலும், வழக்கறிஞராக இருக்கிறீங்க, பணிச்சுமைகள் இருந்தாலும் தவறாம மக்களுக்காக நம்ம வந்து பயணத்தை வந்து தொடரணும்.
கண்டிப்பா.
அதுக்கு நீங்க தொடர்ந்து வரணும்.
மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி.
புரியுதா? ஆமா, நன்றி. இது உங்கள் அறிவர்க்கு முகம் தெரிந்து செய் கருத்தியல் பள்ளி.
கண்டிப்பா கண்டிப்பா.